தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் அவங்க கொள்கைப்படி செயல்படுறாங்களான்னா சத்தியமாக கிடையவே கிடையாது. எல்லாரும் அரசியலில் சில சமரசங்களோடு தான் இருக்காங்க. இப்போ அதிமுக இருக்குது. அதிமுக இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். பெரியார் அண்ணா அவங்க கொள்கை தலைவர், முதன்மையான தலைவர்கள். அவங்கள பற்றி இது பண்ணும்போது அவங்க என்ன அங்கேருந்து அமைதியாக தான் இருந்தாங்க. ஆனால் அரசியல் அவங்க கொள்கைப்படி செயல்படுறாங்களா மாநில சுயாட்சி அப்படின்ற கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அவங்க கொள்கைக்கு எதிரான பிஜேபி கூட தான் கூட்டணி வச்சுருக்காங்க. நாம் தமிழர் தமிழ் தேசியங்கிறாரு. தமிழ் தேசிய கொள்கைக்காக போராடுறாரா? தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எல்லாமே தமிழ் தேசிய கொள்கை தான். தமிழ்நாட்டு மாநில சுயாட்சி பிரச்சனை, மொழி பிரச்சனை, கீழடி நாகரிக பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் ஏற்ற அவர் மத்திய அரசு ஏற்று போராடுறாருன்னா கிடையவே கிடையாது. அவர் தமிழ் தேசிய அரசியல்லாம் பேசலை, சம்மந்தம் இல்லாமல் வேற ஒரு அரசியலை அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நடிகர் விஜய் இருக்கார்ல, அவர் அண்ணா, இது காமராஜர், பெரியார், அம்பேத்கர் எல்லாம் தலைவராக வச்சுருக்காரு. அவங்க கொள்கைப்படி அவர் அரசியல் பண்ணுறாரு, சம்மந்தமே இல்லாமல் அரசியல் பண்ணுறாரு. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து அதுக்கே அமைதியாக இருக்கிறாரு. திராவிடம் தமிழ் தேசிய இரு கண்கள்ங்கிறாரு. ஆனால் அங்கே மத்திய அரசு பற்றி குரலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது கட்சி ஏதோ பேருக்கு இருக்குது, ஒரு போராட்டம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, இப்படி தான் இருக்குது. திமுகவும் பெரியார் அண்ணா தான் முதன்மை தலைவர்கள் அவங்களுக்கு. ஆனால் அவங்க எப்படி இருக்காங்க? வாக்குக்காக சில சமரசத்தோடு தான் இருக்காங்க. தலித் மக்கள் பிரச்சனையில் திமுக எப்படி இருக்குது? சமரசமாக தான் இருக்குது. முழுமையான நடவடிக்கை எடுக்காங்களான்னா அவங்க ஆட்சியில் இல்லை, அது கிடையவே கிடையாது. அது உண்மை தான், அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்புறம் சில கூட்டணி கட்சிகளும் சில சமரசம் தான் இருக்காங்க அரசியலுக்காக, கூட்டணிக்காக.